அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது மூட்டு வலி, எலும்பு வலி, பாடியில மூட்டு சம்பந்தமான வலிகள், எலும்பு சம்பந்தமான வலிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலா ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது வந்து சின்ன விரல்களில் வலி வீக்கம் ஏற்பட்டு அப்புறம் படிப்படியாக பெரிய மூட்டுகள்லையும் எலும்புகளையும் பாதிக்கக்கூடியது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இது வந்து எந்த வயதினரையும் தாக்கக்கூடியது. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் வரலாம், வந்து தாக்கியிருக்கு. இதைத்தான் முடக்குவாதம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சரவாங்கின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. சரீரத்தையே பாதிக்க செய்யும், அதனால சரவாங்கி. முடக்குவாதம் அப்படின்னா இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ஃபீவர் வரும், போய் ஆரிய ஃபேக்டர் ரொமட்டாய்டு ஃபேக்டர் பார்த்தோன்னா அதில் நமக்கு எவ்வளோ இருக்குது, எந்த பாதிப்பு இருக்குது காமிச்சிடும். இதை கவனிக்காம விட்டால் அந்த மூட்டுக்கு மூட்டு வீக்கம் வலி ஏற்பட்டு நாளடைவில் அந்த இடத்துல தொட்டிங்கன்னா, அப்பவே தொட்டிங்கன்னா சூடாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். நாளடைவில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னா பெண்ட் ஆயிடும். பெண்ட் ஆயிடுச்சுன்னா பொதுவாக வலி இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட முடியாது, தலை சீவ முடியாது, ட்ரெஸ் போட முடியாது, உடை உடுத்த முடியாது, சமைக்க முடியாது, காய்கறியெல்லாம் கட் பண்ண முடியாது, நடக்க முடியாது, பெட்லேருந்து எழவே ஒரு கஷ்டம். இப்போ உட்காந்துருக்காங்க, எழணும்னா கஷ்டம், எழுந்து நிற்கிறது ஒரு பிரச்சனை, நின்று அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க பிரச்சனை. இதில் டாய்லெட்ல போய் அது Indian style or western style எதுவாக இருந்தாலும் உட்கார்ந்து எழுந்து போராட்டம், அழுகை தான் வெளியே வருவாங்க. அவ்வளோ இன்னல்கள். ஏன்னா எல்லா ஜாயிண்ட்லேயும் வலி. சில நேரங்களில் உணவு விழுங்கும் போது கூட இந்த ஜாயிண்ட்ல வலி. ஒரு சின்ன ஸ்பூன் தூக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு பாதிப்பு தான் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். ஆனால் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாசிட்டிவை நெகட்டிவ் ஆக்க முடியும். வழிமுறைகள் இருக்கு, ட்ரீட்மெண்ட் இருக்கு, கடைபிடித்தால் பலன் நிச்சயம். அடுத்தது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இது தேய்வுனால வயதான காலத்துல வரக்கூடியது.
இது எப்படின்னா முதல்ல பெரிய மூட்டில் தான் பாதிப்பு வரும். உதாரணத்துக்கு கால் மூட்டு, ஏதாவது ஒரு மூட்டில் கூட வரலாம். அப்புறம் அதுக்கு பேலன்ஸ் பண்ணி நடக்க நடக்க இன்னொரு மூட்டும் பாதிப்பு வரும். நாளடைவில் இதுவே நம்ம ரொம்ப நோயின் தாக்கம் அதிகம் ஆகும்போது பெரிய மூட்டுகள்ல இருந்து சின்ன மூட்டுகள் வரைக்கும், இந்த ஜாயிண்ட் வரைக்கும் கூட பாதிப்பு ஏற்படும். இது தேய்வு நாள் வர்றது. இது ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ். இதற்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. இதுவும் ஆரம்பத்திலே கவனிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டியான வாய்ப்பு வராது. உங்க கையில இருக்கு. உடனே பார்க்கணும், உடனே கவனிச்சுக்கணும், உடனே ஃபாலோ பண்ணணும். இது போல இது. சரி, அடுத்த பிரச்சனை, நம்ம ரத்தத்துல யூரிக் ஆசிட் அதிகமானால் வரக்கூடியது கவுட் ஆர்த்ரைட்டிஸ். அது மூட்டுல எலும்புக்கு மேல ஸ்கின்னுக்கு அடியில கிறிஸ்டல் ஃபார்ம்ல உட்காரும். இது யூரிக் ஆசிட். அப்போ எப்படி வலி இருக்கும்னா, கத்தியில குத்துவது போல், துப்பாக்கியில ஷூட் பண்ணுவது போல், ஊசியில் குத்துவது போல் வலி ஏற்படும். இது யூரிக் ஆசிட்னால கவுட் ஆர்த்ரைட்டிஸ். இதற்கும் சிகிச்சை உண்டு, உணவு கட்டுப்பாடு உண்டு. கரெக்டாக ஃபாலோ பண்ணால் யூரிக் ஆசிட் லெவல் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். இதை கண்ட்ரோல் பண்ணலன்னா நமக்கு சிறுநீரக பாதிப்பு, யூரியா கிரியேட்டினைனும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதாச்சு. அடுத்தது சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். சோரியாசிஸும் மூட்டு வலியும் இருக்கும் ஒரே நபருக்கு. ஸ்கின் ப்ராப்ளமும் இருக்கும், மூட்டு வலியும் இருக்கும். அப்போ அந்த ஜாயிண்ட்ல ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, விரைவில் குணம் ஆகாது அந்த ஸ்கின் ப்ராப்ளம். ஏன்னா இப்போ இங்கே உதாரணத்துக்கு இங்கே வருது, நம்ம நீட்டுறோம் மடக்கிறோம், அப்போ அதுவே கட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ விரைவில் குணம் ஆகாது. கூட டயட்டு ஃபாலோ பண்ணும், மூட்டு வலிக்கும் எடுக்கணும், அடுத்து இது சோரியாசிஸ்க்கும் டயட் இருக்கணும், ரெண்டுத்துக்கும் மெடிசன் எடுக்கணும். டென்ஷனும் ஆகக்கூடாது. சோரியாசிஸ் கூட குணமாயிடும், டென்ஷன் ஆனீங்க திரும்பி வரும். அதனால டென்ஷன் ஆகக்கூடாது. இப்போ ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் உங்களுக்கு சோரியாசிஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு குணமாயி, டென்ஷன் ஆனீங்க அஞ்சாவது வருஷம் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம தான் டென்ஷன் ஆக்காம உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எல்லாம் எடுத்து நம்மளை நம்மளே குணமாக்கி கொள்ள வேண்டும். அப்போது இது மாத்திரம் இல்லை, கழுத்து வலி, இடுப்பு வலி, செர்விக்கல் ப்ராப்ளம், லம்பார் ப்ராப்ளம் இது வேறு இருக்கு. எலும்பு தேய்வு, கழுத்து எலும்பு தேய்வு, லம்பாரில் கம்ப்ரஸ் ஆயிடுச்சு, பேக் போன் ப்ராப்ளம், செர்விக்கல்லையும் கம்ப்ரஸ் ஆயிருக்கும், லம்பார்லேயும் கம்ப்ரஸ் ஆயிட்டு ரெண்டு எலும்புக்கு நடுவில் பல்ஜ் ஆகி டிஸ்க் பல்ஜ்.
இதற்கும் ஆரம்ப நிலையிலேயே வந்தால் அறுவை சிகிச்சை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஏன்னா அறுவை சிகிச்சை ஒரு பெரிய விஷயம் இல்லை, செஞ்சுக்கலாம். திருப்பி நீங்கள் அதே ரெஸ்ட்ல இருக்கணும். ஃப்ரீயாக பழைய மாதிரி உங்களால் ஓடி ஆடி வேகமாக வர்றது, ட்ராவல் பண்ணுறது எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு வாங்க. அது முடியாத பட்சத்தில் ஆப்ரேஷன், அதை குறை சொல்லலை. நமக்கு ஆரம்பத்திலே பார்த்தோம்னா வித்தவுட் சர்ஜரி வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு, முடிஞ்சா பயன்படுத்தி. இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டே போகலாம். அதனால இது எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. தேவையெனில் தொடர்பு கொள்ளுங்க, பலன் அளிக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.